அனுஷ்டானங்களில் தான் பரிமாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் சிரிக்கிறாங்க, நாமும் சிரிக்கிறோம், அந்த கதையில் தான் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையும் உலக வாழ்க்கை தான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஆகிரத் ஒன்று இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத தயக்கமும் திணறலும் எவ்வாறு குறைஷிகளை உண்மை பேசக்கூடிய நம்பிக்கையாளர் வாயிலிருந்து வந்த சொல்லை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லையோ, அது போன்று நாம் வாயாக சொல்லவில்லை, வாழ்ந்து காட்டுகிறோம். வாழ் என்று சொன்னால் உலகத்துடைய சுகதுக்கத்தை தவிர வேறு எதுவுமே நம்முடைய பார்வையிலும் சிந்தனையிலும் இடம்பெற்றிருக்கவில்லை என்பது பெரிய கை சேதம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல இந்த வாழ்வுக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு உலகத்தில் என்ன, எம்எஸ்சி படிச்சுட்டு வந்தியா, டாக்டர் பட்டம் வாங்கினியா, ஆடிட்டராக இருந்தியா, பெரிய மௌல்வியாக இருந்தியா, உலகத்துல பெரிய பங்களா கட்டி இருந்தியா, பென்ஸ் கார்ல போனியா, அமெரிக்காவில மெக்சிகோல வேலை பண்ணியா, மூவாயிரம் ரூபாய் நீ மூணு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினியா, இதெல்லாம் கேட்க மாட்டான். போச்சு துன்யாவிலே. பூரா உலக வாழ்க்கையில் இங்கே அழிக்கப்பட்டுவிடும். இந்த நிலையில் அவர்கள் எவ்வாறு உலக வாழ்க்கை தான் வாழ் என்று நினைத்தார்களோ, நாமும் வாயா சொல்லவில்லை, வாழ்ந்து காட்டுகிறோம், வாழ்ந்து காட்டுகிறோம், வாழ்ந்து காட்டு பெரிய கை சேரும். அல்லாஹ் தன்னுடைய பெயரில் வலில்லாஹி ஹுஜ்ஜத்துல் பாலிகா லிஅல்லா யகூன லின்னாஸ் அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅத ருசுல். கியாமத்தில் வந்து ரசூலை நாம் அனுப்பிய பின்பு அவர்கள் எங்களுக்கு சொல்லப்படவில்லை என்று சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டிய நாம் ரசூலை அனுப்பினோம் என்று அல்லாஹ் ஹுஜ்ஜத் என்று வார்த்தையை பயன்படுத்துகிறார். மறுக்க முடியாத ஆதாரம் என்று அல்லாஹ் அதற்கு பொருளை தருகிறார். இப்படிப்பட்ட நிலையில் நாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் பின்னணியெல்லாம் எதை சுட்டி காட்டுகின்றது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சோர்ந்து விட்டார்கள், மனம் தளர்ந்து விட்டார்கள். அல்லாஹ் ஆசுவாசப்படுத்துகிறார், என்னுடைய ஹபீபே, வஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்ம், ஏன் உங்களுக்கு முன்னால் உண்டான நபிமார்கள் எல்லாம் எப்படி பொறுமையை மேற்கொண்டார்களோ, மக்களுடைய உணர்வு, துன்யாவுடைய சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பொறுமையை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள், கொஞ்சம் சகித்து பாருங்கள். உங்களுக்கு முன்னால் வந்தவர்கள் எல்லாம் இப்படி சகிப்போடு தான் வேலை செஞ்சாங்க. வமா சபரக இல்லா பில்லாஹ், உங்களுடைய சபரெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் நடக்கும். எப்படி எப்படி எல்லாம் ஆசுவாசப்படுறார். கடைசி துடிக்கிறார்கள், லஅல்லக பாகு நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன், இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி வருந்தி வருந்தி உங்களுடைய உங்களுடைய உள்ள உங்களுடைய சரீரத்தை உங்களுடைய உயிரே நீங்கள் மாய்த்துக் கொள்வீர்களா என்று அல்லாஹ் கண்டிக்கிறார். ஒரு இடத்திலே ஹபீபே, இன்னஹும் லா யுகத்திபு இன்னஹு கத் நஅலமு இன்னஹு யஹ்துனுக அல்லதி யகுலூன், உங்களை மஜ்னூன், பைத்தியக்காரர், சாஹிர், சூனியக்காரர், என்னென்ன வார்த்தைகளை கொண்டெல்லாம் அபிஷேகம் செய்கிறார்கள், குறைபடுத்துகிறார்கள். இதனால் உங்களுடைய உள்ளம் வாடுகிறது. ஒரு நேரம் நம்பிக்கையாளர் உண்மை பேசக்கூடியவர் என்று பாராட்டினார்கள், தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடினார்கள். இன்று அதற்கு நேர்மாற்றமான வார்த்தைகளை உங்கள் விஷயத்தில் கூறி உங்களை சின்னாபின்னப்படுத்துகிறார்கள், உங்களை சிதைக்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள். இதனால் உங்களுடைய உள்ளம் மிக அதிகமாக வருத்தத்தில் ஆழ்ந்து விடுகிறது. இதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னா நாளம் கத் யஹ்துன் அல்லது இன்னா கத் நாளும் அன்னஹு யஹ்துன் கல்லது யகுலூன், இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் காரணமாக உங்களுடைய உள்ளம் புண்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
இதோடு ஆயத்து முடியல. இதற்கு பின்னால் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஹபீபே, இன்னும் லா யுகத்திபூனக, உங்களை பொய்யர் என்று இந்த மக்கள் சொல்லவில்லை. வலாக்கின்னம் ஸாலிமூன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். இந்த அநியாயக்காரர்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்தை தான் புறக்கணிக்கிறார்களே ஒழிய உங்களை பொய்யர் என்று சொல்வதற்கு நாக்கில்லை அவர்களுக்கு. காரணம் என்ன? லபிஸ்து ஃபீக்கும் அவும்ஹா, நீண்ட கால வயதை நீங்கள் இவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்டியிருக்கிறீர்கள். ஒரு பொய்யை உங்களை நாவு சொன்னதில்லை. நாணயத்திற்கு மாற்றமாக ஒரு சின்ன நாணயத்தை நீங்கள் மாற்றி வைக்கவில்லை. அப்பேற்பட்ட ரசூல் உயிரை போக்க வந்தவர்களுடைய செல்வத்தை கூட என் உயிரை வேண்டுமானாலும் நான் அர்ப்பணம் செய்யலாம். யார் உயிரை பிரயாணம் செய்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய அந்த இரவிலே உமர் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய படுக்கையில் படுக்க வைத்து காலையிலிருந்து இந்த விரோதிகள் எல்லாம் உயிரை பறிக்க வருகிறார்கள், அவருடைய சொத்தெல்லாம் என்னிடம் அடமானமாக வைக்கப்பட்டிருக்கிறது, இதை அவர்களிடம் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி சென்ற நாணயஸ்தர் தான் முகமது ரசூலுல்லாஹ். அந்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குறையும் அவருடைய சொல்லிலோ அவருடைய வாழ்க்கையிலோ தென்படாத நிலையில் அவர்கள் சொன்ன அல்லாஹ்வை பற்றி ஆகிரத்தை பற்றி மறுக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா என்ன கூறுகிறார்? வலாக்கின்னல் ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள். அநியாயம் என்று சொல்வதற்கு நீதம் ஒன்று இருக்க அதை புறக்கணிப்பு புறக்கணிப்பதுதான் அநியாயம். வலவு செய் வைர மகழ்வின் ஊழமுன், அநியாயம் என்பது எதை எதற்கு பொருத்த வேண்டுமோ அதற்கு மாற்றமாக பொருத்த முற்பட்டால் அதுதான் அநியாயம், அதுதான் ஊழல். ஆகவே நபியே, இன்னும் லா யுகத்திபூனக, இவர்கள் உங்களை பொய்யர் என்று கூறவில்லை. வலாக்கின்னல் ஸாலிமூன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதுன், இந்த அநியாயக்காரர்கள் அல்லாஹ்வுடைய ஆயத்தை தான் புறக்கணிக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தன் ஹபீபுக்கு ஆசுவாசப்படுத்துகிறான். அதற்கடுத்து சீடர்களே, ஒரே ஒரு விஷயம் உங்க மனசுல பதிஞ்சு போச்சுன்னு சொன்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மணி என்ன ஆச்சு? எத்தனை மணி வரீங்க? ஒண்ணு பதினஞ்சு ஆச்சு, ஒண்ணு பதினஞ்சு வந்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் சுருக்கணுமான்னு சொல்லுங்க. அதற்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பது ஆண்டு காலம் அவர்களுக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட மதிப்புமிக்க பட்டங்களும் நபி பட்டம் கிடைத்த பின்பு அவர்கள் சிதைக்கப்பட்டதும் புண்படுத்தப்பட்டதும் எல்லா நிலைகளும் உற்றார் உறவினர்களால் நெருக்கமான சொந்தங்களாலே நிகழ்த்தப்பட்டது, அந்நியர்களால் அல்ல. இதுவே ஒரு ப்ரூஃப். தன்னுடைய நாட்டில் இஸ்லாமை சொல்ல வந்தார், ஆகவே நாட்டு மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது என்பது அங்கு உறுதிப்படுத்தப்படவில்லை. நாட்டு மக்களும் உற்றார் உறவினரும் காலமெல்லாம் அவர்களுக்கு உதவியாக வந்த அபூ தாலிப் வரை மறுக்கக்கூடிய மறுக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளாத வாழ்வைத்தான் அவர்களுக்கு அல்லாஹ் தந்தான். சில ஏழைகள் சீதேவிகளுக்கு அல்லாஹ் நசீபாக்கினான். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இதற்கிடையில் இந்த மக்களுக்கு இது நிரூபணம் இது ஒரு குறிப்பிட்ட நிரூபணமாக இருந்தால் இதை விட ஒரு சிறந்த நிரூபணத்தை, மறுக்க முடியாத நிரூபணத்தை மக்களுக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். அந்த நாட்டத்தின் வெளிப்பாடு தான் விண்ணுலக யாத்திரை மேராஜ் என்ற பயணம். அதை குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடும் பொழுது சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கிறான், நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. சுப்ஹான் அவன் பரிசுத்தவன். ஏன் என்ற வார்த்தை சுப்ஹான் என்ற வார்த்தையை பேர் அல்ஹம்துலில்லாஹ் புகழ் புகழக்கூடியவன் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக பைத்துல்லாவிலிருந்து காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான் என்று சொல்லியிருக்கலாமே. சுப்ஹான் என்ற வார்த்தை ஏன் பயன்படுத்தப்படுகின்றது என்றால், நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, உள்ளால் உள்ளபடி நான் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவன், செய்தே காட்டினேன், வேண்டுமானால் நீங்கள் சோதித்து பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களால் மறுக்கவே முடியாது என்பதை முதலிலேயே சொல்ல வேண்டும் என்பதற்காக சுபஹான் அல்லாஹ் பரிசுத்தமானவன். ஏனென்றால் அல்லது அவன் அஸ்ரா இரவோடு இரவாக அழைத்து சென்றான். அஸ்ரா என்று இரவில் செல்வதற்கு கூறுவது. லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை இரவோடு இரவாக அழைத்து சென்றான் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார். இந்த இரவோடு இரவாக பைத்துல்லா காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை ஏன் அழைத்து செல்ல வேண்டும்? இன்னும் அவர்களுக்கு முதலில் இன்னாசில் பக்கத்து முபாரக்கா, பரக்கத் போயிருந்த அந்த மஸ்ஜிதை மனிதர்களுக்காக வேண்டி முதல் முதல் பூமியில் உருவாக்கப்பட்டது என்று அல்லாஹ் கூறக்கூடிய அந்த பெருமைக்குரிய காபத்துல்லாவிலிருந்து தானே மேராஜுக்கு அல்லாஹ் நேர அழைச்சிட்டு போலாம்னு. அப்படி இருக்க அப்படி செய்யாமல் இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை இரவோடு இரவாக அழைத்து செல்ல வேண்டிய தேவை என்று ஏற்பட்டது என்றால் இது ஒரு பெரிய ஹிக்மத். இதுதான் பியூட்டி. என்ன இருக்கிறது என்றால் இந்த நிகழ்ச்சி நான்கைந்து கோணத்தில் பார்த்தால் மக்களுடைய உள்ளத்தில் மறுக்க முடியாத ஆதாரத்தை நிரூபிக்க வேண்டும் என்றே அல்லாஹ் செய்திருக்கிறார். ஒன்று, மதீனாவுக்கு போய் சென்ற பின்பு மேராஜை ஏற்படுத்தியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும், மக்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்திருக்கும், அல்லாஹ் அங்கேயே வச்சு செய்ய முடியும். இரண்டாவது, காபத்துல்லாவின் நேராக அழைத்து சென்றிருந்தால் அதை மக்கள் புரூஃப் செய்வதற்கு ஆதாரங்களை கேட்பதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். ஆகவே இங்கிருந்து இரவோடு இரவாக அழைத்து சென்ற அந்த நிகழ்ச்சி போனதும் வந்ததும் ஒரு ஒரு மாத பிரயாணம் செல்ல, ஒரு மாத பிரயாணம் வருவதற்கு இரண்டு மாத அவகாசத்தை பெற்றால் தான் பைத்துல் முகத்தஸுக்கு செல்லவும் திரும்பி வரவும் முடியும். அது போன்ற தூரத்துறை இடத்திற்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவோடு இரவாக அழைத்து சென்ற நிகழ்ச்சியை அல்லாஹ் குர்ஆனில் கூறி கூறிவிட்டு இதை மறுக்க முடிந்தால் மறுங்கள், ஆதாரம் வேண்டுமானால் கேளுங்கள். ஒன்று மைனஸ் ஒன் பிளஸ் பிளஸ் என்ன? உறுதிப்படுத்துவதற்குண்டான ஆதாரங்கள். மறுப்பது என்ன? இரவோடு இரவாக போயிருக்க முடியாத ராக்கெட்டா அதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. எப்படி போயிருக்க முடியும்? இந்த ரெண்டு கேள்விக்கும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான பதில்களை, ஆதாரங்களை கூறிவிட்டார்கள். பைத்துல் முகத்தஸை பார்த்தவர்கள் ஆதாரங்களை கேட்டார்கள். அந்த மஸ்ஜித் எப்படி இருந்துச்சு, அது கும்பா எப்படி இருந்துச்சு, அது தலவாசல் எப்படி இருந்துச்சு, சைடுல எப்படி ஜன்னல் இருந்துச்சு, படி எத்தனை, இப்படியெல்லாம் கேட்க கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா அம்மா அவர்கள் யார் யார் சொன்னார், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு எப்போதாவது பெரிய திகைப்புக்கு நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறீர்களா?